Hello friends, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு லாங் வீடியோ போட்டு. சரி, ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அன்னைக்கு எனக்கு பார்த்திங்கன்னா சுருள் பூரி சாப்பிட்ணுன்னு இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். வாங்க எப்படி செய்கிறா செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கப் கோதுமை மாவு, அப்புறம் ஒன் கப் வந்து ரேஷியோவில் வந்து நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மை கோதுமை மாவு வேணான்னா ஃபுல்லாக மைதாலேயே செய்யலாம். கோதுமை வந்து ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட் வந்து உங்களுக்கு பெருசாக டிஃபராக தெரியாது. அது கூட வந்து கொஞ்சம் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணி ஃபஸ்ட் நல்லா நம்ம வந்து கையில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நெய் நெய் வந்து ஒரு டேஸ்ட்டுக்கோசம் நெய் பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக ஒரு two two tea three table spoon வந்து ஊற்றிட்டு நல்லா ஃபஸ்ட்டு தரவும் மிக்ஸ் பண்ணி இப்படி பிடிச்சோம்னா வந்து இப்படி நிற்கணும் ஒரு லெவலுக்கு. அந்த அளவுக்கு வந்து நம்ம பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து ஒரு சப்பாத்தி பதத்துக்கு, ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ஒரு லெவலுக்கு நம்ம கெட்டியாக சப்பாத்தி பதத்துக்கு வந்து நல்லா திரட்டிக்கோங்க. சுற்றி வந்து மாவு வந்து எங்கேயும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக வந்து திரட்டிக்கணும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து பரட்டணும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து லிட்டு போட்டு நான் மூடி வச்சிட்றேன். அதுக்குள்ளே நம்ம வந்து ஜீரா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். நூறு கிராம் அளவுக்கு நம்ம ஒயிட் சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒரு ஒன் ஒன்னே கால் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தென் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து தரவும் மிக்ஸ் பண்ணி அதை ஃபுல்லாக அந்த சர்க்கரையெல்லாம் கரையிற அளவுக்கு. இதுக்கு வந்து இந்த ஒரு கம்பி பதம் அந்த பதம்லாம் வந்து தேவையில்லை. நம்ம வந்து நல்லா அதை வந்து ஜீரா வந்து கரைஞ்சா போதும். அப்புறம் நம்ம இதை வந்து திரட்டிக்கலாம். நம்ம கை வந்து தெரியணும் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா நைஸாக வந்து திரட்டிக்கோங்க. முடிஞ்ச வரையும் நல்லா லேசாக தடவிட்டு ஒவ்வொரு லேயர் கீழேயும் வந்து மாவு வந்து ஃப்ளோர் வந்து போட்டே இருங்க ஃப்ளார், ஓகேங்களா? அப்போ தான் வந்து அது வந்து ஒட்டாமல் வரும். நான் நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி இப்படி மாவு வந்து போட்டுக்கிறேன். இடையில இடையில போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு இப்படி அழகாக வந்து ஒரு ரோல் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஒரு ten to fifteen piece maybe வரும். இந்த மாதிரி அழகாக வந்து அதிலே தெரியும் லேயர்லாம். நான் வந்து எண்ணெயை வந்து வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூடாகிடக்கூடாது, ஏன்னா உள்ளே பூரா வேகணும்ல பூரி. அதனால வந்து நான் இதை வந்து நல்லா கை வச்சு ஒரு அழுத்து அழுத்தி விட்டு நான் வந்து உள்ளே போட்டுக்கிறேன். உள்ளே போட்டு நல்லா வந்து அதை நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க. ஆக்சுவலாக ஃப்ரை பண்ணி நான் உள்ளே போட்டேன் ஒன்று ஒன்றா. நீங்கள்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான சுருள் பூரி வந்து ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you all. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லோரும் ஜாலியாக கொண்டாடுங்க வித் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட.